அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சயலக்கண பத்த ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ வந்து நம்ம ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம். இது நம்மளுக்கு சமீபத்தில் பார்க்கப்பட்ட ஜாதகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அது சார்ந்த விஷயத்துக்காக நம்மளோட கேள்வி கேட்க வந்திருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து மருத்துவத்துறையில் எம்டி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து எம்பிபிஎஸ் படிக்கும் பொழுது இந்த கிரக அமர்வுகள் எப்படி அவங்கள வந்து எம்பிபிஎஸ் படிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்தன அப்படின்றத வந்து நம்ம வந்து பின்னாடி போய் பார்க்க போகிறோம். எப்படி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க எம்டி படிச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் கூகுளில் போய் போட்டீங்கன்னா எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் படிப்பு வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது வந்து 5.5 ஆண்டு காலங்கள் வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு 4.5 ஆண்டு காலங்கள் வந்து கல்லூரியில் படிக்கிறது, ஒரு வருடம் வந்து இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற நம்ம மருத்துவத்தில் போய் பணியாற்றுறது, அந்த நிறைவடைந்த பிறகு தான் நம்ம வந்து எம்டி ஆக முடியும். இப்போ வந்து அவங்க எம்டி படிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? கண் சார்ந்த ஒரு பிரிவில் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ திருமணம் முடிக்கலாமா இல்லை ஃபர்தராக படிப்பை முடிச்சுக்கலாமா அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது நம்ம வந்து திருமணத்துக்கான காலம் அப்படின்னும் அவங்களுக்கு இப்போ பூரட்டாதி 2 அப்படின்னு வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு வந்து ஒரு 17 வயது முடிஞ்சு 18 வயது நடந்து கொண்டிருக்கும் பொழுது, சரிங்களா, இவங்களோட அட்சய லக்னமானது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நமக்கு வந்து கும்பம் ஆயிடுது. அவிட்டம் 3 4 இந்த செயல்கள் போகும்பொழுது நீட் தேர்வு எழுதி இவங்க பாஸ் ஆகி உள்ள போறாங்க. சரிங்களா? அப்பனா இந்த மருத்துவம் சார்ந்த நேரத்திற்கு அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முகூர்த்தத்துல கிரகங்கள் எப்படி நம்மளுக்கு வழிவிட்டு கொண்டு போனாங்கிற பார்க்க போறோம். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பத்துல போகும்பொழுது செவ்வாய் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். போட்டித் தேர்வு அப்படிங்கிற நீட் எக்ஸாமுக்குரியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல பாக்கியமாக இருக்கிறார். 3க்கு 9ல பாக்கியமாக. கேது பகவான் அட்சலக்கணத்துக்கு 12ல இருந்தாலும் எப்படி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகும்பொழுது கேது பகவான் அட்சலக்கணத்துக்கு 12ல் இருந்து போட்டித் தேர்வு சார்ந்த ஒரு அழுத்தங்களை கொடுத்திருந்தாலும் போட்டித் தேர்வை வின் பண்றாங்க. சரிங்களா? என்ன காரணம்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து தனக்கு 4ஆம் பார்வைன்னு ஒன்று உண்டு. அதன் மூலமாக 1 2 3 4 இந்த செவ்வாய் என்பவர் 4ஆம் பார்வையாக இந்த 2ஆம் வீட்டை பார்ப்பதனால் இவர் யாரு? செவ்வாய் அப்படிங்கிறவர் 3 10 அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவர். 10 அப்படின்னா தொழில் கல்வி, தொழில் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப முயற்சி, தன் முயற்சி தொழில் சார்ந்து அமைப்பதற்கு சார்ந்த படிப்பு, தொழில் கல்வி படிப்பதற்கு ஃபிட்டான ஜாதகம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த செவ்வாயின் அனுகிரகத்தினாலையும் செவ்வாய் நின்ற சாரம் உத்திராடம் 1 அப்படிங்கிற நட்சத்திரச்சாரம் பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? அதை நம்ம ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். இப்படி இருக்கும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? சனி பகவான் நின்ற சாரம் பரணி 3.
சரிங்களா? இந்த குரு பகவான் இரண்டாம் ஸ்தானத்துக்கு குரு பகவான் இந்த 2க்கு 2ல நல்ல இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல போய் படிக்கணும், ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணுங்கிறத வந்து சனியும் குருவும் முதல்ல மோட்டிவேட் பண்றாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப செத்தாரை எழுப்பும் வல்லமை பெற்ற அசுர குருவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. யாரு? தேவகுருக்கு ஒரு பாட்டு இருக்கு, அது போல அசுர குருவுக்கும் ஒரு பாட்டு இருக்கு. செத்தவரை எழுப்பும் வல்லமை கொண்ட அசுர குருவே அப்படிங்கிற மாதிரி. அது போல சுக்கிரன் அப்படிங்கிறவர் இந்த பிள்ளைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாக உதவி பண்ணிக்கிறார். இவர் யார் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 4 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அட்சலக்கணத்துக்கு 8ஆம் வீடு அப்படிங்கிற அஷ்டம ஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பார்வை வீச்சுல ரெண்டா பார்க்கறதுனால இந்த சுக்கிரனுடைய அதிகமான கிரக வேல்யூ வலு அப்படிம்பாங்க. சுக்கிரன் நின்றா சாரம் பார்த்துட்டு வந்துட்டுமா? லைன்ல இருங்க, எழுத மறந்துட்டேன். குருக்கு எடுத்து சுக்கிரன் விட்டு. அதாவது சுக்கிரன் நின்ற சாரம் அஸ்தம் 1. சரிங்களா? அப்பனா சுக்கிரன் அப்படிங்கிறவர் நல்ல வலுவாக இருந்த ஒரு காரணத்தின் காரணமாக செத்தவரை எழுப்பும் வல்லமை கொன்ற அசுர குருங்கிறோம். சரிங்களா? அதன் அடிப்படையில் சுக்கிரன் அப்படின்னா மருத்துவ கிரகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற மருத்துவ கிரகம் ஆயிடுவாரு, சந்திரனும் மருத்துவ கிரகம் ஆயிடும். 9 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நேரத்துல, சரிங்களா, கிரக அமர்வுகள் அதன் அடிப்படையில் எல்லாருமே மருத்துவ கிரகமா ஆயிடுவாங்க. அந்தந்த இடத்துல போய் உக்காந்தாலுமே அந்தந்த தன்மை தக்க மாறிடுவாங்க. சரிங்களா? அப்போனா சுக்கிரன் அப்படிங்கிற இயற்கையாகவே மருத்துவ கிரகம் அப்படின்னாலையும் இவர் 8ஆம் வீட்டுல இருந்து 2ஆம் வீட்டில் பார்க்கறனாலையும் நமக்கு மருத்துவம் சார்ந்த படிப்பு அப்படிங்கிற தன்மையை வந்து அந்த நேரத்தில் மோட்டிவேட் பண்ணிருக்காங்க. எப்ப அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் ஓடி அடுத்து ராகு பாத நட்சத்திரங்கள் ஓடும் பொழுதும் இவங்களுக்கு அந்த தன்மை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல இந்த 9 கிரகங்களும் தான் இருக்கிற இடத்துல இருந்து தன்னுடைய பார்வை வீச்சுக்களால தன்னுடைய வேலைகளை திறம்பட செய்வார்கள் அப்படிங்கிறது நம்ம உணர முடியும். அப்படின்னா இந்த இடத்துல 4 அப்படிங்கிற தந்தை, சாரி 4 அப்படின்னா அம்மா, 9ங்கிற தந்தை, இவங்க வந்து 8ஆம் வீட்டுல இருந்து தன் மகளை மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு மோட்டிவேட் பண்ணும் பொழுது இந்த குழந்தையானது வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. ஒருவேளை இவங்க மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா இன்ஜினியரிங் லைன்ல போவதற்கும் ஒரு பிராப்தம் இருந்திருக்குது ஜாதக தன்மையின்படி. சரிங்களா? இப்போ வந்து அவங்க வந்து ஒரு பெரிய நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வைகள் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து நல்ல ஒரு புரிதலை வந்து உணர முடியும் அப்படின்னு இந்த பாயிண்ட் வந்து விளக்குது. சரிங்களா?
வேற எதுவும் பாயிண்ட் இருக்கா? இந்த 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 5 8க்குரிய நம்மளுடைய புதன் பகவான் அங்கே இருந்திருக்காங்க. ஆனால் புதன் பகவான் நின்ற சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 4. சரிங்களா? இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போனா முதல் ஆரம்ப நிலையில இவங்களுக்கு வந்து கடினமான படிப்பு அப்படிங்கிறத படிக்கணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதன் காரணமாக 12ஆம் வகுப்பு முடிச்சனமே இவங்க மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பு துறையில தாய் தந்தையரோட அனுகிரகத்தால சுக்கிரன் அப்படிங்கிற அந்த தாய் தந்தையர் அனுகிரகத்தின் மூலமாக அவங்க வந்து ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? இப்படித்தாங்க ஒரு சில நேரத்துல சம்மந்தம் இல்லாம ஒரு சிலர் சம்மந்தம் இல்லாத படிப்பை படிச்சிருவாங்க. ஏன் படிச்சாங்க, எதுக்கு படிச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்படி லேசா ஒரு பாயிண்ட் பார்த்துக்கணும். சரிங்களா? பார்த்தா நமக்கு வந்து எளிமையாக புரியும். நம்ம மீண்டும் நாளை இன்னொரு வீடியோல சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இந்த ஜோடத்தை உருவாக்கிய நம்ம ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாவுக்கு வழக்கம் போல் நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.